அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வை எந்த அளவு புகழணுமோ அந்த அளவு புகழுவோம். அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தணுமோ அவ்வளோ நன்றி செலுத்துவோம். ஏன்னா இந்த பெருநாளை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். ஒரு மாசமும் ரமதான்ல நோன்பு இருந்து நம்மளோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்வை மட்டும் வணங்கி நம்மளோட ஈமான் அதிகரிச்சு எவ்வளோ நற்பலன்களை நமக்கு கொடுத்துருக்கான். இந்த ஈமான்ல இந்த நேர்வழியில நம்மளை இன்னும் இருக்க வச்சிருக்கான். அதுக்கே அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. ஸோ இந்த நாள்ல எதுக்காக அப்படின்னா இந்த நன்றி செலுத்துறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிப்போம் இன்ஷா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சில வழிமுறைகளை காட்டித் தராங்க இந்த ஈத் பெருநாள்ல என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. இப்போ ஒரு மாசமும் கஷ்டப்பட்டு நோன்பு வச்சோம் இல்லையா? ஸோ இந்த நாளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டி தந்தாங்களோ அதே மாதிரி நிறைவேற்ற வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய கடமை. அதை நிறைவேற்றணும் அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் என்ன என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு ஷார்ட்டா அதை நம்ம பார்க்கலாம். இந்த ஈத் எதற்காக, இந்த ஈதுடைய நாள்ல என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஈதை பொறுத்தவரை அல் ஹதியா அப்படின்னு சொல்றாங்க, கிஃப்ட்னு சொல்றாங்க. கிஃப்ட் எதுக்காக கொடுப்பாங்க? ரொம்ப பிடிச்சவங்களுக்கு நமக்காக ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா நம்ம திரும்பி கொடுக்கணும், அன்பை வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக கிஃப்ட் கொடுப்போம். அது மாதிரி அல்லாஹ் நமக்கு கிஃப்ட் தரானா. அல்லாஹ்வுக்காக ஒரு மாசமும் நம்ம கஷ்டப்பட்டு நோன்பு வச்சிருக்கோம். அதற்காக இன்னைக்கு நமக்கு எண்ணற்ற பலன்களை கொடுக்க போறான், நம்மளோட பாவங்களை மன்னிக்க போறான். அல்லாஹ் இன்னைக்கு நம்ம மேல கருணையோட இருக்க போறான். ரமதான் முழுக்க அப்படிதான் இருந்தா இன்னைக்கு இன்னும் ஸ்பெஷல். அதனாலதான் இன்னைக்கு ஈது. அல்ஹம்துலில்லாஹ். பிறையை நீங்க கண்டுட்டீங்க அப்படின்னா அது சவ்வானுடைய ஒன்னா கருதப்படுது. அன்னைக்கு நீங்க பெருநாளாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. முஸ்லிம்களுக்கு ரெண்டு சந்தோஷம் இந்த பெருநாள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒண்ணு, பெருநாள்ல நம்மளுடைய கொண்டாட்டம், உறவுகள் கூட சேர்ந்து நம்மளுடைய புது ஆடை அணிந்து நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிடுறோம், அதோடைய கொண்டாட்டம். இன்னொன்னு, நமக்காக மலக்குகள் அதிக அதிகமா துவா செய்யறாங்க, அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். இது ரெண்டு சந்தோஷம் முஸ்லிம்களுக்கு இருக்கு அப்படின்ற சொல்ல சொல்றாங்க. அந்த ரெண்டு சந்தோஷத்தையும் அடையக்கூடிய மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கி தரட்டும். இந்த ரமதான் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சமான கெஸ்ட். அவங்க இப்ப நம்மளை விட்டு போக போறாங்க. நிறைய பேருக்கு இது ஸ்ட்ரகிளா இருந்தாலும் யாருக்குமே ரமதான் விட்டு போகும்போது ஒரு மனசுல ஒரு கஷ்டம் இருக்குதா செய்யும். இவ்வளவு நாள் நம்ம அல்லாஹ் கூட நெருக்கமா இருந்தோமே, படைச்சவங்க கூட நெருக்கமா இருந்தோமே, இனிமேல் என்னால இருக்க முடியுமான்னு தெரியலையே அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். இந்த ரமதான்ல நம்ம செஞ்ச செஞ்ச எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும். அதற்காக அதிகமா பிரார்த்தனை செய்வோம். இந்த ரமதான்ல நமக்கு ஒரு பிளஸ்ஸடான அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கக்கூடிய ஆஹ் இந்த நாளாக இந்த ஈது பெருநாளை அல்லாஹ் நமக்கு ஆக்கி அருளட்டும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய எல்லாருடைய துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதில் சிறந்ததை நமக்கு இன்னும் சிறந்ததாக்கி தரட்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுவை அடையக்கூடிய நேர்வழி அடையக்கூடிய அந்த பாக்கியத்தை இலகுவாக்கி சொர்க்கத்தை நமக்கு வாஜிபாக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எல்லாருக்காகவும் இதை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் நிச்சயமா. இந்த ரமதான் நம்மளை விட்டு போகும்போது நமக்கு ஈத் பெருநாள் அப்படின்ற சந்தோஷம் இருந்தாலும் விட்டு போற கவலை இருக்கும். அப்படி இருந்தாலும் இந்த பெருநாளுடைய சந்தோஷம் அப்படி நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இந்த நாள் முழுக்க நமக்கு ரொம்ப சந்தோஷமாவே இருக்கும். ஆனா இந்த பெருநாள் எதற்காக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா சில விஷயங்கள் நமக்கு இருக்கு. நம்ம சாக்ரிஃபைஸ்க்காக தான் இந்த பெருநாளை கொண்டாடுறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரை ரெண்டு பெருநாளுமே சாக்ரிஃபைஸ்க்காக தான். ரமதான் நோன்பு வச்சிருந்தோம், நம்மளோட ஆசைகள் எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம், அல்லாவிற்காக உணவையும் பானத்தையும் எல்லாத்தையும் தியாகம் செஞ்சு இருந்தோம். அந்த சாக்ரிஃபைஸை கொண்டாடும் விதமாக அல்லாவிற்காக நான் எதை இழந்தேனோ, எதை அல்லாஹ் கொடுத்து அல்லாவுடைய கட்டளைக்கு நான் கட்டுப்பட்டேனோ அதுதான் நமக்கு கொண்டாட்டம். இதே மாதிரிதான் ஹஜ்ஜு பெருநாளும் நம்ம இழந்ததற்கான கொண்டாட்டம் தான் ஹஜ்ஜு பெருநாளும். அல்லாஹ் இதை நம்ம லைஃப்ல எல்லா நாளும் ப்ராக்டிஸ் ஆக்குறான். நமக்கு எல்லா விஷயங்களையும் இந்த உலகத்துல அலங்காரம் ஆக்கியிருக்கான். ஆனா அல்லாஹ் சில தடுத்த விஷயங்களை நம்ம தடுத்து கொள்ளும் போது அது நமக்கு கொண்டாட்டம். முஸ்லிம்களுக்கு வாழ்க்கை முழுக்க ரமதானாக இருந்து விட்டா மறுமை ஈதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இமாம். ஸோ அப்போ இந்த மாதம் முழுக்க மட்டும் இல்லாம இந்த வருடம் முழுக்க நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் இப்போ நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோமோ, உணவு பானத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. மற்ற நம்மளோட உள்ளத்தை நஃப்ஸை எந்த அளவு நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சிடணும், அது மாதிரி நம்மளோட வாழ்க்கை முழுக்க இருந்தா இந்த ஈத் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு. இன்னைக்கு யாருமே இந்த ஈதுல கவலையோட இருக்க மாட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எல்லாருடைய உள்ளத்திலையும் அந்த மன நிறைவை போடுறான். அந்த மன நிறைவு மறுமையிலையும் நமக்கு கிடைக்கும், ஈத் மாதிரி இருக்கும் அப்படின்னு ரசூல் ஆஹ் இமாம்கள் சொல்லி காட்டுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அந்த மாதிரி இந்த ரமதான் ஒரு ப்ராக்டிஸ், ஒரு மாசமும் எப்படி ப்ராக்டிஸ் இருந்தோமோ அதை அப்ளை பண்றதுக்கான ஒரு ஒரு பீரியடா நம்ம இதை இன்ஷால்லா கன்சிடர் பண்ணணும் இன்ஷால்லா. ஸோ இந்த ரமதான்ல இந்த ஈத் பெருநாள்ல என்னென்ன செய்யணும் அப்படின்றத ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய குசுல், காலையில் எழுந்த உடனே குசுல், கடமையான குளிப்பை நம்ம குளிக்கணும் இன்ஷால்லா. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல புத்தாடைகளை அணியணும். ஆண்களாக இருந்தா நறுமணம் பூசி கொள்ளலாம். சரி, அது மட்டும் இல்லாம தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடியே நம்ம ஃபித்ரா தொகையை கொடுத்துடணும் இன்ஷால்லா. ஏன்னா இந்த ஃபித்ரா தான் நம்ம நோன்புல சில தவறுகளை செஞ்சிருக்கோம். நோன்பு வச்சிருந்தா கூட சில நேரம் பொய் சொல்லியிருப்போம், சில நேரம் யாரை பத்தியாவது பேசியிருப்போம், இல்லை யாராவது கஷ்டப்படுத்திருப்போம். அப்படி இருந்தா கூட அல்லாஹ் இந்த நோன்புல இருக்கக்கூடிய குறைகள்லாம் நீக்கிறதுக்காக நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுதான் இந்த ஃபித்ரா. இந்த ஃபித்ரா அமௌண்ட் நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா பத்தாது, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் சந்தோஷமா இருக்கும். ஸோ அப்போ எல்லா முஸ்லீம்களுக்கும் கிடைக்கிற பலனா இந்த ரமதான்ல அவங்களும் நல்ல உணவு சாப்பிட்டு உடையோட இருக்கணும் அப்படின்றதற்காக இந்த ஃபித்ராவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிச்சாங்க. ஸோ ஃபித்ராவை தொகையா கொடுக்கலாமா அப்படின்னா நம்ம டைரக்டா மக்களுக்கு தொகையா கொடுக்க கூடாது.
நம்ம அவங்களுக்கு உணவுப் பொருளாக தான் கொடுக்கணும். பட் இப்போ நமக்கு நிறைய ஆர்கனைசேஷன் இருக்காங்க, அவங்க மணியை கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு பொருளாக கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பர்சனுக்கு one fifty to two hundred அந்த ஒவ்வொரு ஸ்டேட்டை பொறுத்து மாறுபடும். அந்த அமௌண்ட்டை நம்ம அவங்களுக்கு கலெக்ட் பண்ணுறவங்ககிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க யாருக்கு தேவையாக இருக்காங்களோ, முஸ்லீம்கள் ஏழையாக இருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு இருக்குது, கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கும், அவங்களுக்கு கொடுத்துருவாங்க இன்ஷால்லா. ஸோ தொழுகை போகிறதுக்கு முன்னாடியே ஃபித்ரா அமௌண்ட்டை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்போம். ஸோ தொழுதுட்டு ந காலையில் நான் குளிச்சுட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு தொழுகை போகிறதுக்கு முன்னாடி ஃபித்ராவை கொடுத்துட்டு இப்போ நம்ம தொழுகை போகணும். வீட்டில் தொழுகலாமா? கண்டிப்பாக தொழுக கூடாது. வெளியே திடலுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர சொல்லியிருக்காங்க, வற்புறுத்திருக்காங்க. பெண்களாக இருந்தாலும் போகணும், மாதவிடாய் பெண்களும் போய் பயானை கேட்கணும். ஏன்னா அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய அருள் இறங்கும் அதிகமா. ஒரு மாசம் நம்ம கஷ்டப்படுறதுக்கான கூலியை அல்லாஹ் அந்த இடத்துல கொடுக்க போறோம், அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பகிர போறோம், அல்லாஹ் நமக்கு கிஃப்ட் கொடுக்க போறோம். இப்படி நம்ம ஒரு அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு படிக்கிறோம், படிச்சுட்டு கிராஜுவேஷன் டேல நம்ம நின்று வாங்குறது எவ்வளவு பெரிய பெருமை நமக்கு. அது மாதிரி ஒரு மாசமும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்கோம். இப்போ இந்த நாள் நமக்கு அல்லாஹ் ரிவார்டு கொடுக்க போறோம் அப்படின்னா அதை மிஸ் பண்ணிடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லாரும் திடலுக்கு போய் தொழக்கூடியவங்களாக இருக்கணும். அந்த திடல்லையுமே பெண்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வற்புறுத்திருக்காங்க, பெண்களும் போகணும். எந்த வழியில நம்ம போறோமோ அதுல இருந்து வேறொரு வழியில இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர சொல்லியிருக்காங்க. பெருநாள் தொழுகைக்கு ஒரு வரையறை இருக்கும், அந்த வரையறை தான் நம்ம பின்பற்றணும். அந்த பெருநாளைக்கு அப்புறமா தொழுத உடனே சும்மா நம்ம பேச்சு வார்த்தை, ஏன்னா நிறைய சொந்தங்கள்லாம் இருப்பாங்க, தெரிஞ்சவங்களாம் இருப்பாங்க, அப்படி போயிடாம இந்த பெருநாள் முழுக்க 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 நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட படக்கூடிய அந்த நாள், நம்மளுடைய துவா அல்டிமேட்டா அல்லாஹ் அக்செப்ட் பண்ண போறான். ரமதான்ல முழுக்க அல்லாஹ் அக்செப்ட் பண்ணிட்டு தான் இருந்தான். ஆனா இந்த நாள் நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் நல்லா அக்செப்ட் பண்ண போறான். ஸோ எந்த அளவு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவு துவா செஞ்சுக்கோங்க. ஸோ தொழுததுக்கு அப்புறம் நம்ம துவா செய்ய வேண்டியது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது எல்லாத்திற்கும் முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது தக்பீர். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இந்த ஒரு தக்பீரை நம்ம இந்த பிறை பார்த்ததுல இருந்து இந்த நாள் முழுக்க இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லக்கூடியவங்களா இருப்போம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெருநாளை நீங்க அடைஞ்சா அதிக அதிகமா தக்பீர் சொல்லுங்க அப்படின்னு. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அஸீலா லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இந்த ஒரு தக்பீர். ஸோ இந்த ரெண்டு தக்பீரையும் தெரியல அப்படின்னா ரொம்ப ஈஸியான வார்த்தைகள் தான், அதை நம்ம ஞாபகப்படுத்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமா அதிக அதிகமா சொல்லிக்கிட்டே இருக்கும், கண்டினியூஸா சொல்லிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அந்த நேரத்துல அதிக அதிகமா புகழ்வோம்.
எதற்காக புகழணும்? அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தான், ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான், பெருநாளை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான், நம்மளோட பாவங்களை மன்னிக்கிறான், நமக்கு இன்னும் அருள் செய்யறான், நம்மளுடைய கதிரை நல்ல விதமா அல்லாஹ் எழுதியிருக்கான், நம்மளுடைய ஆபத்துகளை நீக்கியிருக்கான், நம்மளை நேர்வழியில இன்னும் இருக்க செஞ்சிருக்கான், நமக்கு சொர்க்கத்தை கொடுக்க போறோம். எல்லாத்திற்காகவும் அல்லாஹ்வை புகழ்ந்துகிட்டே இருக்கணும், அல்லாஹ்வை பெருமைப்படுத்திட்டே இருக்கணும், தக்பீர் சொல்லிக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த நாள் முழுக்க ஜஸ்ட் அந்த ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூட சேர்ந்து அரட்டை அடிச்சு, ஏன்னா இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன் அந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்கான நாள் கிடையவே கிடையாது. நல்லா மனசுல வச்சுக்கோங்க, சாக்ரிஃபைஸை அல்லாஹ் முன்னாடி நம்ம வந்து ரிவார்டு வாங்குறதுக்கான நாள். ஸோ அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க இன்ஷா அல்லாஹ். நிறைய நம்ம மக்கள் வந்து இதை வந்து தொழுகைக்கும் திடலுக்கு வராத காட்சிகளை பார்க்க முடியுது. திடலுக்கு வந்தாலும் இந்த பேச்சுக்கள்ல, அரட்டையில, மற்றவங்களை பத்தி பேசுறதுல வீணாக்கக்கூடியவங்களாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நவுதுபில்லாஹி மின்ஹா. எந்த அளவு இந்த நாளுக்கு ரிவார்டு இருக்கோ அந்த அளவு நம்ம தவறு செய்யும் போது அது மிகப்பெரிய குற்றமா கருதப்படும். ஸோ இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு அனாச்சாரமான விஷயங்களையும் இந்த நாள்ல ஈடுபட்டுருவாங்க. இந்த ரமதான்ல எப்படி நம்ம கட்டுக்கோப்பா இருந்தோமோ, டிசிப்ளினா இருந்தோமோ, அதை விட டிசிப்ளினா இந்த ஈதுல இருக்கணும். இந்த ரமதான்ல கத்துக்கிட்டது எல்லா பாடத்தையும் ஈதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கையில இன்ஷா அல்லாஹ் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ இதை நம்ம செய்யணும். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நம்ம சந்தோஷமா நல்ல புத்தாடை அணிஞ்சு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு, பிரியாணி கண்டிப்பா மஸ்டா இருக்கும்ல. இந்த பிரியாணிக்காகவே நம்ம இந்த ரமதான் அப்படின்னா ஈத் அப்படின்னா மற்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிரும். அந்த பிரியாணி எல்லாம் சாப்பிட போறோம். இந்த நாள்ல நம்மளுடைய சகோதரர்கள் அங்க நம்ம இங்க ஈதுக்காக ட்ரெஸ்ஸை தேடிட்டு இருக்கோம், அங்க அவங்க பிள்ளைங்களுக்காக ஜனாசா துணியை தேடிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுக்காக நம்ம நிறைய நிறைய துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அவங்களோட ரத்த கரைகள் இன்னும் அவங்களை விட்டு போகவே இல்லை. அந்த பாலஸ்தீன் மக்களுக்காக காலையில எழுந்த உடனே துவா செய்யுங்க, தொழுது முடிச்ச உடனே துவா செய்யுங்க. நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணி கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். அவங்களுக்கு யார் கலெக்ட் பண்றாங்களோ, உங்களுக்கு நியர்பை ஏரியாஸ்ல இருக்காங்க அப்படின்னா பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். மஸ்டா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அவங்களுக்காக அதிக அதிகமாக துவா செய்யுங்க. அவங்களோட மன ஆறுதலுக்காக, அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக, சொர்க்கத்துடைய தரத்துக்காக, அவங்களுக்கு அமைதி நிலவுறதுக்காக அதிக அதிகமாக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அது நம்மளுடைய கடமையா இருக்கு. அதற்கப்புறம் நம்ம இதெல்லாம் நமக்கு பர்சனலாக செஞ்சுக்க வேண்டும். இதுக்கப்புறம் இருக்க ஒரு விஷயம் என்னன்னா சோசியலா இந்த ரமதான்ல நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு இல்லை வெளியே போயிட்டு பார்க்ல போயிட்டு நல்லா வெளியே சுத்திட்டு வர்றதுக்கான நாள் மட்டும் கிடையாது. எந்த அளவு நம்ம இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணி இதுக்கான ரிவார்டு நம்ம அடைஞ்சோமோ அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்களுக்கு இந்த ரமதான்னா என்ன, இந்த ஈதுனா என்ன, எதுக்காக நம்ம இருக்கோம், இஸ்லாம்னா என்ன அப்படின்னு எடுத்து சொல்லுவோமே, அதுதான் மிகப்பெரிய கிஃப்ட் நமக்கு. ரமதான் கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க, காசுலாம் கொடுப்பாங்கல்ல, வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்குற மிகப்பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா இந்த இஸ்லாத்தை பத்தி யாராவது ஒருத்தவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு சொல்லுவோம், தாவால ஈடுபடுவோம், இதுதான் இஸ்லாம், இதுதான் பெருநாள் அப்படின்னு மற்றவங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கும். இந்த சமூகத்தை சுத்தி பார்ப்போம்.
நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் அதுல ஏதாவது ஒரு குறைகள் இருந்துச்சு அப்படின்னா, அதுல நம்மளால ஏதாவது பார்ட்டிசிபேட் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்போம். நமக்கு தெரிஞ்ச அனாதைகள் நிறைய இருப்பாங்க, ஏழைகள் நிறைய இருப்பாங்க, நிறைய பேர் அவங்க ஏழ்மையா தான் இருப்பாங்க, ஆனா அந்த வெளியே கேட்க சங்கடப்படுவாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு நம்மளோட ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு வாழ்த்து சொல்றதா இருக்கட்டும், அவங்கள நம்ம கூட உறவாட வைக்கிறதா இருக்கட்டும், நம்ம வீட்டுக்கு சாப்பாடு கலைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஈடுபடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கப்புறம் கடைசியாக ஒரு விஷயம், யார் உறவை துண்டிக்கிறாங்களோ அவங்களுக்கு ரமதானுடைய பலனே கிடையாது. ஸோ இந்த உறவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளோட குடும்பம், நம்ம ஃபேமிலி, அல்லாஹ் வந்து தனக்கு ரஹ்மான் அப்படின்ற பேரை வச்சான். குடும்பத்துடைய பேர் என்ன தெரியுமா? ரஹ்ம். அல்லாஹ்வுடைய கருணையிலிருந்து வரக்கூடிய ஆஹ் ஒரு மிகப்பெரிய அருளாதான் இந்த குடும்பம் இருக்கு இன்ஷா அல்லாஹ். ஸோ தாய்க்கா இருக்கட்டும், தந்தைக்கா இருக்கட்டும், யாரையும் மனவேதனைப்படுத்துறாங்க இந்த நாள். ஒரு தாய்கிட்ட, தந்தை கிட்ட, கூட பிறந்தவங்க கிட்ட, ரத்த உறவுகளை, ஆஹ் நம்மளோட சொந்தக்காரங்க எல்லார்கிட்டையும் மன மகிழ்ச்சியோட, முகமலர்ச்சியோட, சந்தோஷமா இன்ஷா அல்லாஹ் இந்த நாள்ல பேசக்கூடியவங்களா, உறவாடக்கூடியவங்களா, என்ன விஷயம் நமக்கு செஞ்சிருந்தாலும் சரி, எவ்வளோ நம்மளை வெறுத்தாலும் சரி, அல்லாஹ்வுக்காக இந்த உறவை நான் பேண போறேன் அப்படின்னு நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்க அப்படின்னா அந்த ஒரு ஸ்டெப்புக்காக அல்லாஹ் நமக்கு எவ்வளோ பெரிய ரிவார்டு கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கான் இன்ஷா அல்லாஹ். அதையும் நம்ம நினைவுல கொள்வோம். இந்த சுன்னத்தான காரியங்களை முழுசா நிறைவேற்றக்கூடியவங்களாக இருப்போம். ஆஹ் நிறைவேற்றினதுக்கு அப்புறம் அதிகமாக ஆஹ் தர்மம் செய்வோம், அதிகமாக திக்ரு செய்வோம், இஸ்லாத்தை பத்தி மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம். நம்மளோட உறவுகள் கிட்ட நம்மளுடைய உறவுகள் கிட்ட நம்மளுடைய உறவை வந்து அதிகப்படுத்திப்போம். அதிக அதிகமா துவா செய்வோம். நம்மளோட பர்சனல் விஷயத்துக்காக, நம்மளுடைய கு- நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்காக, பலஸ்தீன்ல நம்மளுடைய சகோதரருக்காக, ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். நம்மளுடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கான். அப்படி அங்கீகரிச்சு இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல மீட் பண்ணக்கூடிய மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கி தரட்டும். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் நமக்கு வா- வாஜிபாக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.